வணக்கம் சுட்டி குருவிஸ், இங்க எல்லாரும் இப்போ வனத்துக்கு வந்திருக்கீங்க. நான் தான் சிங்கம், வனத்தின் ராஜா. ஆனா என்னோட நண்பர்கள் எல்லாரும் மிகவும் சிறப்பு மிக்கவர்கள். வாங்க, ஒருவராக அறிமுகம் பண்றேன். இதோ பாருங்க, இதுதான் என் நண்பன் யானை. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஒரே தும்பிக்கையில மரத்தையே தூக்கி போட்டுருவாங்க. வாவ்! இதோ வந்தாச்சு பெரிய ஒட்டகம். நீளமான கழுத்து இருக்கு பாருங்க. அதுல தான் வானத்துல இருக்கிற மர இலைகளையும் சுலபமா சாப்பிடுவாங்க. அவங்க மேல ஒரு முறை பாருங்க, எப்படி சாப்பிடுறாங்கன்னு. இதோ என் குரங்கு நண்பன். என்ன வேகமா குதிக்கிறாங்க பாருங்க. அவங்க ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கே தாவுவாங்க. ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. இதோ வந்து இருக்காங்க பாருங்க, வரிக்குதிரை. அவங்க உடம்புல இருக்கும் கருப்பு வெள்ளை வரிகள், அதுதான் அவங்களோட அழகு. ரொம்ப யூனிக். இப்படி ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு சிறப்பு உள்ளது. யாரும் யாரையும் பார்த்து குறைவாக நினைக்க கூடாது. உங்களுக்கு பிடித்த விலங்குகளை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த விலங்குடைய சிறப்பையும் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம Chittu Kuruvis சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.